நானா லைவ் வரல? ஏ வீரா? ஓகே மணிமாறன், ஓகேம்மா, டெய்லி லைவுக்கு வாங்க, ஓகேவா? Take care, bye bye. Okay. உங்களுக்கு என்ன ஆச்சு எதாச்சுன்னு தெரியாமல் எங்களை எப்போவுமே ஒரே பரபரப்பாக வச்சிட்ருக்கணும், அப்படி தானே மேடம்? அப்படின்னா சத்தியமாக கிடையாது ராஜேஷ்மா. ஆனால் இங்கே இருக்கீங்க பாருங்க. ஹாய், இது யார் இது? வண்டார் Kuzhali. Happy to see you again. நன்றி கடவுளே. ஹாய் ஹாய் வண்டார் குழலி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் போட்டு விடுங்க. வீராசாமி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் வீரா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகேம்மா, ஓகே சாத்து. நானும் ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சிருவேன், எட்டு மணிக்கு முடிச்சிருவேன் லைவ். வீரா, என்ன வீரா? வண்டார் குழலி எப்படி இருக்கீங்க? வண்டார் குழலி, காந்திமதி போய் வண்டார் குழலியா? என் தங்கச்சி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? நல்லா இருக்கேன் வண்டார் குழலி, இப்போ நல்லா இருக்கேன். ஏங்க நான் எப்போங்க அதெல்லாம் சொன்னேன்? முக்கியமான மரியாதைக்குரிய பக்தி உள்ள சக்தி வாய்ந்த நபர், ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படியா? தொழிலதிபர்? ஐயோ கடவுளே! நீங்கள் வந்தால் கேட்கணும் மூணு இருந்த மேடம் எல்லாம் கேட்டாச்சு. இன்றைக்கி தான் நல்லா தூங்கணும். எத்தனை நேரம் தான் மனசில் வச்சுட்ருக்கு. எனக்கு தெரியும் ஆதிஷ். அக்கா இப்போதைக்கு பதினோரு மணி பதினோரு மணி போடாதீங்க. ஓகே சாத்துமா, ஓகேம்மா. உங்களுக்கு ரெஸ்ட்டு வேணும் அக்கா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, எடுக்க வேணும். ஓகே சாத்துமா, கண்டிப்பாக. ஆனால் அந்த லைவ்ல எல்லாரையும் எல்லார்ட்டையும் பேசலாம். பகலில் மேக்ஸிமம் வந்துட்டு லைவ் போட்டுக்க வேண்டியதான். மேடம் நீங்கள் லைவே போட வேணாம் மேடம். ஏன் ஆதிஷ்மா என்ன திட்டுறதுக்கா? எங்கே போனாலும் தெரிலையே ஆதிஷ். ஆனால் உண்மையிலே நம்பர் எதுவும் கிடச்சிருந்தா வந்திருப்பீங்கன்னு எனக்கு ஒரு எண்ணம். உண்மைதான் அது.
எங்க இந்த கார்த்தி போயிட்டானா? சாத்து போயிட்டாங்க. வீராசாமி போயிட்டீங்க. வண்டார்குழலி, வண்டார்குழலி இருக்கீங்களா? வண்டார்குழலி, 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 வண்டார்குழலி. அக்கா உனக்கு உடம்பு சரியில்லை. சரியில்லை இருக்கும்போது நான் நினச்சது வேற அக்கா. என்ன நினச்சிங்க சாத்து? சொல்ல மறந்துட்டேன் மேடம். லவ்வர்ஸ் டே லைவ் டெய்லி பார்த்துட்ருப்பேன். அப்புறம் நீங்கள் லாஸ்ட்டு லைவில் அந்த இல்லை அந்த லைவு கூட டெய்லி பார்ப்போமே, எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வரும். அப்படியா? இப்போ முடிஞ்ச லைவெல்லாம் பார்த்துட்ருப்பீங்களா? இப்போவும் சொல்கிறேன்க்கா, உங்கள் அட்ரஸ் ஹாஸ்பிட்டல் தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக வந்திருப்பேன். ஆமாம் சாத்து, எனக்கு தெரியும் வருவீங்க, எனக்கு கண்டிப்பாக தெரியும். ரொம்ப எல்லாரையும் போட்டு கஷ்டப்படுத்திருக்க கூடாது. எல்லாரும் என்ன நினச்சிருப்பீங்க. அந்த லைவை கூட டெய்லி பார்ப்பேன்.